நான் Bismillah cars பேசுறேன். Bismillah cars ஷாப் வீடியோ போட்டு எவ்வளோ கால் எவ்வளோ மெசேஜ் வந்துனே இருக்குங்க. இந்த முறை என்னால ரெஸ்பான்ஸே கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கு, வந்துனே இருக்கு. நிறைய பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருக்கீங்க. ஒரு ஆறுநூறு மெசேஜ் மேல இருக்கு. எல்லாரும் ரீப்ளை பண்றேன். டாடா இண்டிகா போட்டாங்களே, கொடுத்துட்டேங்க. காலைல இருந்து ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. இருக்கிறது உண்மையை சொல்லணும். ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மாருதி ரிட்ஸ் மதுரையில இருந்து எடுத்துட்டாங்க. சரிங்களா? அவங்களே தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா இவங்க வந்துட்டாங்க திருவண்ணாமலைல இருந்து. ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு வண்டி கொடுக்கலாம் தான் திருவண்ணாமலை நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. இங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்காரு. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். மூணு வண்டி வித்துட்டாங்க. காலையில இருந்து மூணு வண்டி வியாபாரம். உண்மையதான் சொல்லுவோம். இந்த சும்மா முப்பது வண்டி நாற்பது வண்டி நம்ம சொல்ல மாட்டோம். மூணு வண்டி வியாபாரம். லோ பட்ஜெட் போட்டாங்களா டாடா இண்டிகா, ரொம்ப லோ பட்ஜெட். ஒரு சொட்டு ஆயில் அடிக்கல. இங்க இருந்து போனது ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தது. மொத்தம் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் ஓட்டி ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் அடிக்கல. அந்த மாதிரி பொருள் தான் கொடுப்பாங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங். வந்து பாருங்க, சுத்தமான பொருள் தான் கொடுப்பேன். நம்மள ஒரு நாலு வருஷமா பாக்குறவர் தான். இந்த புக் கொடுக்குற சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கப்பா.
ரெண்டு பேரும் பிடிங்கப்பா.
ஆ பேசுவா.
வண்டி வந்தோம் வாங்குறதுக்கு. ஆ, நல்ல வண்டி, எல்லாம் பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இன்ஜின் சூப்பரா இருக்கு, குவாலிட்டி.
ஏசி
ஏசி சூப்பரா இருக்கு, ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கு.
என்ன ஊருப்பா?
மதுரை திருவண்ணாமலைல இருந்து வரணும். மதுரையில இருந்து இப்ப ரெண்டு பேர் வாங்க வந்தாங்க வண்டி. ஆல்ரெடி ஒரு வண்டி வாங்கிட்டாங்க. இந்த வண்டி பார்த்துட்டு அவங்களுக்கு எடுத்துன்னு போறோம்னு சொன்னாங்க. நாங்க வந்து அது உள்ள அண்ணன் கிட்ட பேசி, இல்லைண்ணா நம்மளுக்கு கன்ஃபார்மா இந்த வண்டி வேணும், நாங்க பார்த்துட்டு இப்ப பத்து நிமிஷம் முன்னாடி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு அவங்களே கோச்சின்னு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்க இந்த வண்டி பேசி வாங்கியிருக்கோம். நல்லா சூப்பரா இருக்கு வண்டி.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
நல்லபடியா வச்சுக்கப்பா வண்டியை.
சந்தோஷமா இருக்கு.
சரிங்களா? அதே மாதிரி நேம் தேதிக்கு நம்மள்ட்ட புக்கு கொடுக்குறாரு. ஒரு மாசத்துல பேர் மாத்தி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்களா? அவரும் நல்லா ஓட்டுறாரு, நல்லா டிரைவிங் தேர்த்து, இன்ஜினும் நல்லா தேர்த்து, தரமா செக் பண்ணாரு. சரிப்பா, நல்லபடியா வச்சுக்க.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி.
ஓகே.
கொடுக்குற பொருளை சுத்தமா வரணுங்க. மூணு வண்டி வித்துட்டாங்க. வீடியோ போட்டோன்னே டக்கு டக்கு டக்குன்னு நல்ல பொருள் கொடுக்குறாங்க. வாங்க, இந்த வேகனார சிங்கிள் ஓனருங்க. ரெண்டு லட்சத்தை உடச்சு தரேன்னு சொல்லிங்க. முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்கு. வண்டி டியோ எல்பிஜிலயும் ஓடும், பெட்ரோல் ஓடும். வண்டி தெளிவா இருக்கு. வந்து பாருங்க. நம்ம நல்ல பொருள் கொடுக்கணும். அதனால தான் மூணு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. காலையில இருந்து வியாபாரம் ஆயினு இருக்கு. இன்னும் ஞாயிற்றுக்கிழமை எத்தனை வண்டி விற்கும்னு தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஏழரை மணி வரைக்கும் ஆபீஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கும். வரீங்க, உங்களுக்கு எது எது பிடிக்குதோ வந்து எடுத்துன்னு போங்க. சரியா இருக்கு இந்த வேகனாரும் சரியா இருக்கு. விஸ்டா நல்லா இருக்கு, டஸ்டர் இருக்கு, போலோ இருக்கு, வென்டோ இருக்கு, டாடா ஜஸ்ட் ஐ டுவெண்ட்டி, அப்புறம் பாத்தீங்கன்னா எட்டியாஸ் இருக்கு. அப்புறம் இந்த பாருங்க ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு தராங்க. எதுவும் போங்க, ஃபுல் ஆப்ஷனு. ஒன்பது லட்ச ரூபா வண்டி உங்களுக்காக தராங்க. ஆறு லட்ச ரூபாய் தள்ளுபடிங்க. எத்தனை போங்க, வண்டி தெளிவா இருக்கும். வந்து பாருங்க. அடுத்தது என்ஜாய் இருக்கு, அடுத்தது இனோவா இருக்கு, டாடா சுமோ இருக்கு. பெரிய வண்டியில மூணு வண்டி இருக்கு, சின்ன வண்டி நிறைய இருக்கு. மொத்தம் இருபது வண்டி இருந்துச்சு, மூணு வண்டி முடிஞ்சிச்சு, பதினேழு வண்டி இருக்கு. நம்பி வாங்க, நல்லா வண்டி எடுத்துன்னு போங்க. அம்மா கொடுக்குறாங்க, நம்மள வாய்ச்சிட்டு போறாங்க. சுத்தமான பொருள் கொடுக்கறனால தான் நல்ல பொருள் கொடுக்குறோம். வாழ்க்கையில நல்லா இருக்கும். சரிங்களா?
பைக்லயே வந்தாங்க. பைக்ல வந்து இந்த வண்டி எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற போல கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுக்குறேன். மூணு வண்டி வியாபாரம் தரமா கொடுத்தேன். லோ பட்ஜெட் எல்லாம் போயினே இருக்குங்க. வரீங்க, லோ பட்ஜெட்லாம் இன்னைக்கு கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல வண்டி கிடைக்கலங்க. இதை போயிட்டு எங்களை எங்கெல்லாம் ஆயில் ஸ்டிக்கர் பார்க்க சொல்லுவேன். ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது மேல. அந்த மாதிரி வண்டி தான் வியாபாரமே. இல்ல வியாபாரமே வேணாங்க. கிளம்பா, நல்லபடியா போயிட்டாப்பா. சரிப்பா, தேங்க்ஸ்பா. அத கிளம்பிட்டா. சரிப்பா, போயிட்டாங்க. இதை கிளம்பிச்சுங்க. எல்லாமே இருக்குங்க. இந்த பாருங்க, டிக்கில இருக்க லைட்டு கூட எல்லாம் எரியுது பாருங்க. இது ஒர்க் ஆகல, அது ஒர்க் ஆகலாம் இல்லைங்க. சுத்தமான பொருள் கொடுத்தேன். ஒரு பிரேக் ஆச்சுன்னா எல்லாம் லைட் எரியுது பாருங்க. தரமான வண்டி, லோ பட்ஜெட்டுங்க. ஒன்னே கால் லட்சம் தான் போட்டது. கம்மி பட்ஜெட்டு, சிங்கிளான வண்டி. கிளம்பிச்சு. கலரும் சூப்பர் கலருங்க. அது நல்ல கலரு. இந்த மாதிரி கலர்லாம் ரேரு. ஒரு லக்குங்க. மறுபடியும் இந்த மாதிரி எப்போ வரும்னு தெரியல. இந்த புகை தள்ளாத ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்குங்க. சரிப்பா, போயிட்டாப்பா. வந்தாங்க, போய் டப்புன்னு வாங்கின்னு போயிட்டாங்க. அதாங்க வியாபாரம். சுத்தமான பொருள் கூட எத்தனை சந்தோஷமா போறாங்க. நம்பி வாங்க. பிஸ்மில்லா காசை நம்பி வந்தீங்கன்னா நல்ல வண்டி எடுத்து போகலாம். நம்பி வந்து வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா காசை பாரு எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றிங்க.